இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க, பொரிக்க, ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
பெரும்பாலான ஆட்டோ டாக்ஸி டிரைவர்கள் Ola, Uber போன்ற வெளிநாட்டு புக்கிங் செயலிகளை நம்பித்தான் இருக்கின்றனர். இந்த செயலிகளில் புக்கிங் செய்யப்படும் ஒவ்வொரு ட்ரிப்புக்கான வாடகை தொகையில் இருபது முதல் முப்பது சதவீதம் வரை அந்த செயலியின் நிறுவனத்துக்கு கமிஷனாக தர வேண்டும். இதனால் டாக்ஸி, ஆட்டோ டிரைவர்களுக்கு வருவாய் இழப்பு ஏற்படுகிறது. இதை கருத்தில் கொண்டு மத்திய அரசு வெளிநாட்டு செயலிகளுக்கு மாற்றாக இந்தியாவின் முதல் கூட்டுறவு அடிப்படையிலான பாரத் டாக்ஸி என்ற செயலியை அறிமுகம் செய்துள்ளது. ஓட்டுநர்களே உரிமையாளர்கள் என்ற தாரக மந்திரத்துடன் இந்த செயலி உருவாக்கப்பட்டுள்ளது. டெல்லி, குஜராத் ஆகிய நகரங்களில் இரண்டு மாதங்களாக சோதனை முறையில் செயல்படுத்தப்பட்ட இந்த செயலி தற்போது அதிகாரப்பூர்வமாக தொடங்கப்பட்டுள்ளது. டெல்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய உள்துறை மற்றும் கூட்டுறவு அமைச்சர் amitshah பாரத் டாக்ஸி செயலியை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் amitshah உரையாற்றும் போது அடுத்த மூன்று ஆண்டுகளுக்குள் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை நாடு முழுவதும் பாரத் டாக்ஸி செயலி விரிவுபடுத்தப்படும் என கூறினார். வழக்கமாக டாக்ஸி நிறுவனங்களில் டிரைவர்கள் ஒப்பந்த தொழிலாளர்களாகவே இருப்பார்கள். ஆனால் பாரத் டாக்ஸியில் டிரைவர்களே பங்குதாரர்களாக இருப்பார்கள். இந்த செயலியில் கமிஷன் தொகை எதுவும் பிடித்தம் செய்யப்படாது. தினசரி முப்பது ரூபாய் மட்டுமே செலுத்தினால் போதும். மழை மற்றும் போக்குவரத்து நெருக்கடி நேரங்களில் தனியார் செயலிகளைப் போல இதில் கட்டணங்கள் உயராது. பிற செயலிகளை விட வாடகை கட்டணமும் குறைவாகவே இருக்கும் என்பதால் பயணிகளுக்கும் லாபகரமானதாக இருக்கும். பாரத் டாக்ஸி செயலியில் இணையும் டிரைவர்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய்க்கான தனிநபர் விபத்து காப்பீடு, ஐந்து லட்சம் ரூபாய்க்கான குடும்ப ஆரோக்கிய காப்பீடு வழங்கப்படும் என்று amitshah கூறினார்.